Audio Jungle.
விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அன்னூரில் ஒரு வாழை தோட்டத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து நம்ம காய் ஊறுறதுக்காக நம்ம சேனலில் ரெக்கமெண்ட் பண்ணுற ஸ்டாப்பிட் ப்ளஸ் செனிஃபாஸ் காம்பினேஷன் இதுக்கு வந்து ரெண்டு கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ரிசல்ட்டு நம்ம இதில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்தளவுக்கு ஷைனிங்காகவும் ப்ளஸ் அதோட சைஸ், அதாவது லென்த்து வந்து எந்தளவுக்கு இம்ப்ரூவ் ஆகுது. அதாவது நான் சொல்கிறது, நான் முன்னாடி சொன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா செனிஃபாஸ் கொடுக்கும்போது லென்த்து வந்து இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ செனிஃபாஸும் கொடுத்துருக்காங்க. கூட ஸ்டாப்பிட் கொடுக்கும்போது காயோட மொத்தம் வந்து நல்லா ஊறுன்னு சொன்னாங்க, சொல்லியிருந்தோம். இப்போ அதுவும் நல்லா இருக்குது. இப்போ அப்படியே ஃபீல்ட்லேயும் இது கீழே உடஞ்சிருக்க தாரில் அது பார்க்குறோம். இது இப்போ ஃபீல்ட்லேயும் பார்க்கல, எல்லா தாரும் அதே மாதிரி இருக்குது. இது ஃபீல்டில் பாருங்கள், அப்படி கீழே இருந்து பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் எல்லாம் ஒரே லென்த்தில் நேந்திரன் வாழையில் ரிசல்ட் இருக்குது. அது பார்த்திங்கும்போது நல்லா பளபளப்பாக இது கண்டிப்பாக மார்க்கெட்டில் இப்போ நார்மல் ரே போகிற ரேட்டோட ஒரு கண்டிப்பாக ஒரு அஞ்சு ரூபாயே சேர்த்தி போகும், அந்தளவுக்கு இருக்குது. பார்க்கலாம். இதுக்கு ஸ்டாப்பிட் ப்ளஸ் செனிஃபாஸு பதினஞ்சு நாள் கேப்பில் ரெண்டு டைம் கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள் இன்னும் எவ்வளோ லென்த்து நல்லா வந்திருக்கு. ப்ளஸ் அதோட சைஸும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு பாருங்கள். இது நேந்திரன் மட்டும் இல்லை, எல்லா வாழைக்குமே பூ வந்ததுக்கப்புறம் பூ உடச்சி விட்டுட்டு ஸ்டாப்பிட் ப்ளஸ் செனிஃபாஸ் காம்பினேஷன் கொடுக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கடைசியாக தார் வெட்டும்போது நம்ம ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். இந்த கடைசியாக நம்ம பயன்படுத்துகிற இந்த ஒரு டானிக், ரெண்டு டானிக்னால. ஸோ இது எல்லோரும் நம்பி நம்ம பயன்படுத்தலாம். ஸ்டா பூ உடைச்சதுலேருந்து ஸ்டாப்பிட் வந்து டேங்க்கு ஐம்பது மில்லி, அதாவது பத்து லிட்டர் டேங்க் ஐம்பது மில்லி, செனிஃபாஸ் வந்து ஒரு ஐம்பது மில்லி பயன்படுத்தலாம். Thank you.